ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து வெண்பொங்கல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ஆளாக்கில் இது வந்து கால் கிலோ இருபத்தஞ்சி கிராம் உள்ள ஆளாக்கு. இதில் ஒன்று ரெண்டு போட்டுக்கிறேன். இதில் ரெண்டு பச்சரிசி போட்டுக்கிறேன். அதே இதில் ஒரு இது பச்சை பருப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா சேர்த்து நல்லா கழுவிடணும். ஒரு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். இப்போது அதுக்கு தேவையான பொருள் வந்து மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், முந்திரி, கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நெய் சாப்பிட்றவங்கன்னா ரெண்டு ஸ்பூன், இல்லைன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இதில் கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில், தாளிக்கிற எண்ணெய், நீங்கள் என்ன தாளிக்கிற எண்ணெய் இருந்தாலும் அது கொஞ்சம் விட்டுக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சீரகம் போட்டுக்கிறோம், மிளகு போட்டுக்கிறோம். அதே மாதிரி ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு பத்து கருவேப்பிலை, முந்திரி போட்டுக்கிட்டேன்.
இப்போ இதை போட்டு நல்லா வதங்கிடுச்சு. போட்டு நம்ம அந்த அரிசியை வந்து போட போகிறோம். அரிசி போட போயில கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எல்லாம் கருகி போயிடும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஆளாக்க அரிசிக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கிறேன். நாலு கிளாஸ் அரிசிக்கும் ஒரு கிளாஸ் பருப்புக்கும் சேர்த்து அஞ்சு கிளாஸ் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே கிளறிட்டு உப்பு போதுமானு பார்த்துக்கோங்க. லைட்டாக பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். அப்படியே விசில் அப்படியே விசில் போட்டு போகிறோம். ஒரு அஞ்சு விசில் வர்ற வர்ற வேகட்டும். இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அதுக்கு தேங்காய் சட்னி வச்சு தான் சாப்பிட்ணும்.